அவ்வளோ. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு இதே மாதிரி காய்க்குமா அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, ஆனால் இந்த அளவுக்கு காய்க்கிறதுவே அதிசயம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷேட் போட்டு பாலி ஹவுஸ் போட்டு ஒரு ஈ காக்கா கூட எதுவுமே டச் பண்ணாத அளவுக்கு பூச்சி புழு இல்லாத அளவுக்கு வளர்க்குறாங்க. நாம் ஓப்பன் சன்லைட்டில் வளர்க்கும் போது இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் வரும். இந்த அளவுக்கு சைஸ் வரும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது கிராம் விட்டு நானூறு கிராம் வரும். ஓகே, ஆனால் ஒரு அரை கிலோ வரும்னு நினைக்கிறேன். பட் முந்நூற்றம்பது டு நானூறு கிராம் கன்ஃபார்ம். ஓகே, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பழம் பழுத்து இருக்கு, நம்ம அறுத்து சாப்பிட்டு பார்த்தலாம். ஓகே, நான் பழம் அறுக்க போகிறேன். மாமா அரு மாமா. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க பாருங்கள், இது ஒன்றும் பார்த்தீங்கன்னா லைட்டாக மேலே பார்த்தீங்கன்னா கலர் வந்து திரும்பல பாருங்க. ஏன்னா இது ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது, இது ஃபுல்லாக எல்லோஸாக இருக்குது, இது ஃபுல்லாக பர்பிள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்கும் ரெட்டும் மிக்ஸ் ஆன ஆரஞ்சு கலரில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஓகே, நான் அவ்வளோ அழகான ஒரு மாம்பழம் இது மியாசாக்கி. இதில் பாருங்கள், இன்னும் பாருங்கள் பழத்தோட வெயிட் இதெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அதுலேயும் கலர் மாறி இருக்குது, இதுலேயும் உங்களுக்கு கலர் மாறுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வெயிட் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது அரை கிலோ ஒரு வெயிட் வரும், அதுவும் அரை கிலோ வெயிட் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழுக்க விட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு பழம் அறுத்து சாப்பிட்டாரு அவரே. ஓகேண்ணா, ஏன்னா இப்போ நாம அறுத்து காட்டுறோம், அவர் வீடியோ கால் வர சொன்னால் அவர் வரமாட்டேங்கிறாரு. அதான் நாமளே அறுத்து சாப்பிட்டுக்கலாம். அருமா மணி
யாரு ஏன்
அப்படியே அருங்க, இந்த பக்கம் அறு. இங்கே பாருங்க, அப்படியே அறுக்கும் போதே அந்த சாரெல்லாம் ஊற்றுது பாருங்க. இந்த டேஸ்ட்டு இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அப்படியே அந்த சாறு எல்லாமே ஒழுகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே லீ லீக் ஆகுது அந்த மாதிரி. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி தான் காட்டுவாங்க. நாமளும் இந்த மாதிரி ஒரு டைம் காட்டலாம். ஏன்னா நிறைய பேர் கஸ்டமர் கேட்பாங்க எப்படிப்பா டேஸ்ட் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக பார்க்கும்போது அப்படியே செம்மையாக இருக்குது. நம்ம சாப்பிட்டு பார்த்தலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாம்பழத்தை டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. நானும் இப்போ சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த மாம்பழம் எடுத்து சாப்பிடுமா,
நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
டேஸ்ட்டே அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இனிப்பு சுவையில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
ஆ.
வேறு லெவல் ஒன்றா போயிட்டே இருக்குது. அந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்குது. நிஜமாகவே சொல்கிறேன், ஒர்த்தபுளான ஒரு மாங்காய் தான் இது. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிஜமாக சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நல்லா இனிப்பான டேஸ்ட்டு தான், செம்மையாக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நார்லாம் இல்லைங்க, சும்மா லைட்.